கோவையில் G Square நிறுவனத்தின் 4 வீட்டுமனை திட்டங்கள் அறிமுகம். அறிமுகமான 7 நாட்களில் 110 கோடி ரூபாய் மதிப்பிலான இடங்கள் விற்பனை. இந்தியாவின் ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு நிறுவனமான G Square கோவையில் 4 வீட்டுமனை திட்டங்களை அறிமுகம் செய்து 7 நாளில் 110 கோடி ரூபாய் மதிப்பிலான இடங்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு 170 கோடி ரூபாய் ஆகும். கோவை நீலாம்பூரில் G Square Bliss ஒரு சென்ட் ரூபாய் 16 லட்சத்திற்கும், ராமநாதபுரத்தில் G Square Woodland ஒரு சென்ட் ரூபாய் 24.5 லட்சத்திற்கும், பொள்ளாச்சியில் G Square Emerald Enclave ஒரு சென்ட் 10.5 லட்சத்திற்கும், சரவணம்பட்டியில் G Square Urbanise ஒரு சென்ட் ரூபாய் 19.9 லட்சத்திற்கும் என 4 வீட்டுமனை திட்டங்களை துவக்கியுள்ளது. இந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகுந்த வரவேற்பை தொடர்ந்து இந்நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு வில்லா கட்டுமானத்திலும் கால் பதிக்க உள்ளது. கோவையிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தங்கள் நிறுவனத்தின் வீட்டுமனைகள் அனைத்து வசதிகளுடன் மிகவும் சிறப்பான முறையில் மேம்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக G Square தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. G Square நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்தும் சாதனைகள் குறித்தும் G Square நிறுவனத்தின் தேசிய அளவிலான விற்பனை தலைவர் சிவகுமார் பெத்தையன் விளக்கப்படங்களுடன் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
G Square வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கான மேஜர் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல்ல கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா போன வாரம் 4 ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணோம். இந்த 4 ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒரு 170 கோடி அதோட வேல்யூ, அதில் 110 கோடி வித்தாச்சு ஒரு வாரத்தில். So there is an huge response from the market. அவங்களுக்கு எல்லாருக்கும் முதற்கண் நன்றி. ரெண்டாவது, ஃப்ரம் அண்ட் பிளாட்டட் டெவலப்பராக இருந்து we are moving into an villa and apartment also to be catered to customers. இதுதான் எங்களோட மேஜர் அஜெண்டா, இந்த ரெண்டு அஜெண்டாவும். இது போக மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸையும் we like invite them to get associated with G Square, so that ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியோட மார்க்கெட்டுக்கு நிறையா கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் தான் we are just starting this, and this is our major agenda for the day today.